செங்கம் அனுபாம்பிகை சமேத ரிஷபேஸ்வர ஆலயத்தின் மறுசீரமைப்பினை ஆய்வு செய்த சட்டமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஆலயங்களில் ஒன்றான அனுபாம்பிகை சமேத ரிஷபேஸ்வர ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா விரைவில் நடைபெற உள்ளதால் கோவில் மறுசீரமைப்பு பணியினை ஆய்வு செய்த செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மூப்பேகிரி புதிதாக அமைக்கப்பட உள்ள கொடிமரத்தினை பார்வையிட்ட பின்னர் கும்பாபிஷேக தேதி குறிப்பிட்டுள்ளதால் விரைவாக கோவில் பணியை முடிக்க வேண்டும் என கோவில் திருப்பணி தொழிலாளரிடம் கூறினார். இந்த ஆய்வின் போது அறங்காவலர் குழு தலைவர் அன்பழகன், நகராட்சி தலைவர் சாதிக் பாஷா, முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சென்னம்மாள் முருகன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
கட்சினா கம்மி விலையில கூட கட்சிடும்.
ஆமா, கேரளா தானே.
தினம் தினமும் பார்த்தான்னு போடுறீங்களா? ஆமாண்ணா, சொல்லுங்க. அன்னைக்குன்னா நகரமன்ற தலைவர் வந்து வாசல் சீரமைப்பு பார்த்தாருன்னு போட்டு.
தலைவர் அன்னைக்கு நீங்க
பாதி நேரம் என் தலைவரை போய் அந்த
எல்லாம் ஒன்று கொடுத்தது திமுக. அதுக்கு
அவர் யாருன்னா மச்சான்.
என்னண்ணா நீ?